Arun Pandian ஐயாக்கு அவர் முதல்ல பார்க்கும்போது நான் ஒரு மாதிரி படபடப்படதான் இருந்தேன். அப்புறம் பழகும் போது தான் தெரிஞ்சது, அந்த பலாச்சோள மாதிரி வெளியே தான் கொஞ்சம் கடுமையாக தெரிஞ்சாப்புல உள்ளுக்குள்ள இனிக்க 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 அன்பாக இருக்கார் அவர். ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்கள் படத்தில் நானும் இணைஞ்சிருக்கிறதுக்கு. மற்ற அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய பேர் இதில் புதுமுகமாக அறிமுகமாக இருக்காங்க. அது அரிதினும் அரிது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். வியாபாரத்துக்கு யார் பயன்படுவாங்களோ அவங்கள மட்டுமே பயன்படுத்திட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற இடத்துல புதுசாக ஒருத்தரை வாங்க அப்படின்னு சொல்லி பண்ணுறதுங்கிறது பெரும் துணிவு. அது அதற்கு மற்ற கலைஞர்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு. கீர்த்தி மேம், கண்ணகி படம் வந்து நான் எழுதியிருந்தேன். கண்ணகி படத்தில் அந்த நடிப்பை பார்த்துட்டு நான் இயக்குநர்கிட்ட சொன்னேன், எக்ஸ்ட்ராடனரியாக நடிச்சிருக்காங்க நண்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்துலையும் அப்படி தான் இருக்குது. நீங்கள் நிறைய நிறையா பண்ணணும் மேம், நிறைய நிறைய நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் பண்ணணும். ஆமாம். அப்புறம் அசோக் செல்வனோட நீங்கள் இணைஞ்சது உங்களுடைய காதல் பெருகி ஆற்றாரா போயிட்டே இருக்கட்டும். ஆமாம். இப்போதைக்கு அவ்வளோதான் சொல்ல தோணுது. நீங்கள் படமும் பாருங்கள். பரத்துக்கு மிகப்பெரிய வாழ்த்து. ஏன்னா உண்மையாலுமே நான் சொன்ன மாதிரி நான் இப்படி ஒரு ஓசை கேட்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆகச்சிறந்த ஒரு பணி செய்திருக்காப்புல. உதய்க்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு சக பயணியாக கலைஞனா நேர்மையோடு இன்னும் நிறைய செய்யுங்க. ஆமாம், நிறைய வாசிங்க. இது அட்வைஸாக எடுத்துக்க வேண்டாம். ஆமாம், அவ்வளோதான் இப்போதைக்கு சொல்ல தோணுது. மற்ற வந்திருக்கிற மற்ற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். நன்றி.